எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த துவாக்குடி அணியினருக்கு நன்றி.
துவாக்குடி அசுரா இப்போ இனிமேல் வரப்போகிறதா? துவாக்குடி எடுத்து அசூர்னு மாத்திரமா? அது அசூர். இப்போ அது அசூரா துவாக்குடியில்? சரி சரி சரி.
செல்லமணி அம்மா, அந்த டி ஷர்ட் சாக்ஸ் மட்டும் கொண்டு வாங்கம்மா.
அண்ணா பார்த்துக்கணும். அசுரண்ணா.
தேனிமலைப்பட்டி நாமக்கல் வெயிட் போட்டு ரெடியா இருங்க. இந்த ரெண்டு மூணு நீங்க உள்ள வரணும். பரத் எங்க இருந்தாலும் விழா மடைக்கிறோம். Super raid.
இன்னும் சற்று நேரத்தில் எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தர இருக்கும் மாண்புமிகு doctor C Vijayabaskar MBBS BL MLA முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக வரவேற்கின்றோம். தேனிமலைப்பட்டி நாமக்கல் வெயிட் போட்டு ரெடியா இருங்க. அதனைத் தொடர்ந்து சின்ன பண்றார்பட்டி, அதனை எதிர்த்து வேளாங்கண்ணி. ரெண்டு ரவுண்டுமே வெயிட் போட்டு ரெடியா இருக்கணும். ரவுண்ட் வெளியே போனோம்னா நீங்க உள்ள வரணும். அயன்புத்தூர் third right.
அண்ணா கொஞ்சம்ண்ணா. அண்ணா இல்லை இல்லை கொஞ்சம்.
சரி மாத்தி.
தேனிமலைப்பட்டி அதன் எதிர்த்து நாமக்கல் ரெடியா இருங்க. இவங்க வெளியே போனோம்னா நீங்க உள்ள வரணும்.
அண்ணா கொஞ்சம் நான் இந்த சைடு வந்து மாறிக்கிறேன். ஆ ஓகே. ஆ ரைட்ண்ணா.
துவாக்குடி 10, அயன்புத்தூர் நோ பாயிண்ட்.
கேமரா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
தேனிமலைப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் நாமக்கல் ரெடியா இருங்க. இன்னும் சற்று நேரத்தில் எங்களுக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தர இருக்கும் மண்ணின் மைந்தன் doctor C Vijayabaskar MBBS BL MLA முன்னாள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களை வருக வருக என ராஜி மற்றும் சிவா நினைவு கபாடி குழு சார்பாக வரவேற்கின்றோம். Third raid, Ayanputhur third raid. First half side change. Thuvakudi அணியினர் 13 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். அயன்புத்தூர் நோ பாயிண்ட். தேனிமலைப்பட்டி அதனை எதிர்த்து விளையாடும் நாமக்கல். முதல் சுற்றின் இறுதிக்கட்ட ஆட்டமாக வேளாங்கண்ணி அதனை எதிர்த்து விளையாடும் சுனாமி jallikattu பேரவை சின்ன பன்றார்பட்டி.
டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். துவாக்குடி 17, அயன்புத்தூர் நோ பாயிண்ட். தேனிமலைப்பட்டி அதன் எதிர்த்து ஆடும் நாமக்கல் வெகு விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். இரண்டாம் சுற்றில் முதல் கட்ட ஆட்டமாக வரகூர் அதன் எதிர்த்தில் ஆடும் ஒரத்தநாடு தஞ்சாவூர். ரெடியா இருங்க.
இந்த வெயிட் போட்ட இடத்துல ஒரு போனை வச்சுட்டு போயிட்டீங்க. அது வந்து யார் போன் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு போயிருங்க, போன் நம்பர் சொல்லிட்டு.
டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம். உங்களுக்கு முன்னாடியே அலௌன்ஸ் பண்ணியாச்சு. இரண்டாம் சுற்றில் முதல் கட்ட ஆட்டமாக வரகூர் அதனை எதிர்த்து விளையாடும் ஒரத்தநாடு தஞ்சாவூர். டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். துவாக்குடி 23, அயன்புத்தூர் 1.
டூ டீம் கேப்டன் ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
இன்னும் 2 பாயிண்ட் தானே.
துவாக்குடி 23, அயன்புத்தூர் 3. சின்ன பன்றப்பட்டியை சேர்ந்த பாலாஜி விழா மேடைக்கு. நடந்து முடிந்த ஆட்டத்தில் துவாக்குடி அணியினர் வெற்றி பெற்றனர். எங்களது அழைப்பை வருகை தந்துள்ள அயன்புத்தூர் அணியினருக்கு நன்றி. அயன்புத்தூர் அணியின் கேப்டன்.